ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெஷ்ஷான இந்த முருங்கைக்கீரை வச்சு ராகி அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பவுலில் ஒரு கப் ராகி மாவு, நல்லா வாஷ் பண்ண முருங்கைக்கீரை, பொடிசாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சமாக துருவன தேங்காய், ஒரு கால் டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எல்லாமே ஒன்று சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த ராகி அடை ரொம்பவே ஹெல்த்தி. முருங்கைக்கீரையும் சேர்த்து செய்கிறதால அயன், கால்சியம் அண்ட் முக்கியமாக ஃபைபர் ரொம்ப ஜாஸ்தி. மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நீங்கள் வாழை இலை இல்லைன்னா இந்த மாதிரி துணி யூஸ் பண்ணி ராகி அடையை வந்து அழகாக ரவுண்ட் ஷேப்பில் தட்டிக்கோங்க. கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ அதை அப்படியே அழுங்காமல் குலுங்காமல் எடுத்து நீங்கள் தோசைக்கல்லில் போட்டுருங்க. இந்த மாதிரி போட்டோன்னே துணி ஈஸியாக எடுக்க வந்துடும். எண்ணெய் ஊற்றி ரெண்டு சைடு சுட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான ராகி அடை ரெடி. ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த அடையை உங்கள் டயட்டில் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம போட்ட வெங்காயம், முருங்கைக்கீரை எல்லாமே நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.